ஹலோ மக்களே, நாம் இன்றைக்கி கோவக்காய் காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அது கோவக்காயை கட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி வாஷ் பண்ணி அந்த மாதிரி நாலாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வறுக்கிறதுக்கு வந்து கடாயில் ஆயிலு, வெந்தயம் 1/4 டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், மல்லி 1 டீஸ்பூன், கசகசா 1/4 டீஸ்பூன், பட்டை சிறு துண்டு, 6 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 10 தேங்காய் அதையும் கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்து ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சூடாக அரைக்கக்கூடாது, ஆற விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ அதே கடாயில் 1 டீஸ்பூன் ஆயில் விட்டு கட் பண்ணி வச்ச கோவக்காயை நல்லா வெண்டைக்காய் வதக்குற மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்து அதையும் தனியாக வச்சுட்டு இப்போ அதே கடாயில் இன்னும் 1 டீஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் 1 கப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு வதக்கின கோவக்காயும் அதிலே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்துகிட்டு சாம்பார் தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்துட்டு புளி கரைசல் 1 கப்பு விட்டுக்கலாம். விட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி எடுத்து கொதி விட்டுட்டு நம்ம அரைச்ச மசாலாவையும் அதில் விட்டு 1 கப்பு தண்ணி மட்டும் விட்டு நல்லா கொதிக்க விட்டு எடுத்தால் நம்ம கோவக்காய் காரக்குழம்பு ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது மீன் குழம்பு மாதிரியே டேஸ்ட் அப்படியே இருக்கும், நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் இதெல்லாம் விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.